அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிறீங்க, உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போகுது, நிதி நிலைமை எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்களோ அது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்காரங்க ரொம்ப விவேகமானவங்க, சமயம் அறிந்து நடந்து கொள்ளக்கூடியவங்க, மிகுந்த அனுபவசாலியாகவும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. ரொம்ப அமைதியாக கோவில் தர்ம காரியங்களில் அதிக ஈடுபாட்டுடன் எப்போவுமே இருப்பாங்க. ஒவ்வொரு நாளையுமே கடவுள் கொடுத்த பாக்கியமாக நினைத்து வாழக்கூடியவங்க. ஆன்மீகத்தில் மீது இவங்களுக்கு நாட்டம் நிறைய இருக்கும். அதே மாதிரி தன்னம்பிக்கை இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. கொஞ்ச நேரம் கூட சும்மா உக்காந்திட்டு இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி மனம் ஆத்ம திருப்திக்காக வாழ்பவர்களும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க தான். அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்கள் எப்பவுமே தேனீக்களை போல் சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது பிடிக்காத விஷயம். அதே மாதிரி சுயநலமாக தன்னால் உயர்ந்து மேலே வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அதே மாதிரி நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நண்பர்கள் வகையில் அல்லது நீங்கள் இந்த மாதிரி தான் உங்களுக்கு குணம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, உங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் இந்த ஆடி மாதத்தில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முயற்சியை மட்டுமே மூலதனமாக கொண்டு நினைத்ததை அனைத்தையும் சாதிக்கக்கூடிய சக்தி பெற்ற உங்களுக்கு இந்த பிறக்கும் ஆடி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமைந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதுடன் குரு பகவானும் அங்கே சஞ்சரிக்க வருவதனாலும் செலவுகள் கொஞ்சம் நிறையவே கூடுதலாக இருக்கும் இந்த மாதத்தில். என்றாலும் இந்த மாதத்தில் முற்பகுதியில் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனால் உங்களுக்கு தேவைக்கேற்ற பணம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் ஒரு சிலருக்கு உண்டாகும். எதிர்பார்த்த அளவுக்கு பணம் இருக்கும்.
இந்த பொருளாதாரத்தில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் தொடக்கத்தில் இருக்காது. அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி உண்டாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய மாதமாக தான் இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இது இருக்குது. இழுபறியாக இருந்த விவகாரங்கள் கூட நல்ல ஒரு முடிவுக்கு வரும். ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் வேலைக்காக வெளிநாட்டுக்கு செல்வதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுங்க. நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். குருவின் பார்வையால் ஆரோக்கியமும் சீராக இருக்குது. அரசியல்வாதிகளோட செல்வாக்கு படிப்படியாக உயரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் இடமாற்றமும் நிச்சயம் கிடைக்கும். குடும்பத்தவரோட ஆலோசனையை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். மற்றவங்க கிட்ட பேசும்போது மட்டும் வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. யோசிக்காமல் யாருக்கிட்டையும் ஏதாவது வாக்குறுதியை கொடுக்காதீங்க. வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. நிறைவேற்ற முடியாமல் கூட ஒரு சிலருக்கெல்லாம் போகும். கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய மேற்கல்வி படிப்புக்காக கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூலை 21ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறதுக்கு அருகில் இருக்கிற கருமாரி அம்மனை வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு இருக்கும் சங்கடங்கள் அனைத்தும் படிப்படியாக தீரும். மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கற்ற கல்வியாலும் பெற்ற அறிவாலும் யோகமுடனும் செல்வாக்குடனும் வாழ்ந்து வரும் நம்மளுடைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். பணியாளர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஒரு சிலருக்கெல்லாம் திடீர்னு பண வரத்து அதிகமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் ஒரு சிலர்லாம் உங்களுக்கு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த சங்கடங்கள் எல்லாம் விலகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. தொழிலில் கரக்காரகன் சனி வக்கரகம் அடைந்திருப்பதனால எந்த ஒன்றையும் யோசித்து திட்டமிட்டு செயல்படுறது உங்களுக்கு நன்மையை தரும். மூன்றாம் இடத்துல அதிபதி தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது உங்களுடைய முயற்சியில் உங்கள் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மற்றவர்களை சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை கூட நீங்கள் ரொம்ப எளிமையாக சாதிப்பீங்க. உங்களுடைய ராசி அதிபதி வக்கரகம் அடைந்திருப்பதனால ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது மட்டும் ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
ஒப்பந்தங்களில் ஒரு முறைக்கு 2 முறை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. குருவின் பார்வை 4, 6, 8 ஆகிய இடங்கள் உண்டாவதுனால உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய சந்தோஷத்திற்கு தடையாக இருந்த ஒரு விஷயம் கூட இப்போ படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கிற போகுது. அதே மாதிரி எதிர்பார்த்த இடத்துல இருந்து கரெக்டான டைமுக்கு உங்களுக்கு அந்த வருமானம் வரும். அரசியல்வாதிகள் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஜூலை 21, 22ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு சங்கர நாராயண வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சங்கடங்கள் அனைத்தும் விலகும். நம்பிக்கையோடு சங்கர நாராயணரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். மிதுன ராசியில் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கல்வி அறிவும் தெய்வீக நாணமும் கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் உங்களுடைய அறிவாற்றலால் வெற்றி காணும் மாதமாக இந்த ஆடி மாதம் நம்மளுடைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல உங்களுடைய நட்சத்திரநாதன் சஞ்சரிப்பதனால அவருடைய மூன்றாம் பார்வையும் உங்களுடைய வாழ்வில் வசந்தத்தை உண்டாக்க இருக்கிறது. சுகஸ்தானம், சத்ருஸ்தானம், அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பதனால இதுவரை வேலையில் அலைச்சல், சோர்வு இதெல்லாம் நிறைய நெருக்கடிகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு நிம்மதி உண்டாக போகுது. உங்களுடைய தாய் வழி உறவுகளும் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களும் எதிர்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எதிர்பார்த்த இடத்துல இடமாற்றமும் பதவி உயர்வும் நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய உடல் நலத்தில் இருந்த பிரச்சனை கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களும் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் கூட விலகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்டு வருவாங்க. பெண்கள் உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலை இப்போ இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இந்த டைமில் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கிரக நிலை நம்மளுடைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் சாதகமாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைந்திருக்கு. வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் அனைத்து தடைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக தீர்ந்து நன்மை அதிகரிக்கக்கூடிய மாதமாக தான் இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் நம்மளுடைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வரவை விட செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் சிக்கனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஜூலை 22ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது.
அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஜூலை 21, 23, 30, ஆகஸ்ட் 3, 5, 12, 14 இதெல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் மறக்காமல் வழிபட்டுடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ஆடி மாதத்தில் மறக்காமல் இந்த அம்மனையும் வழிபட்டுட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு அம்மன் வழிபாட்டை நீங்கள் மறக்காமல் செய்துட்டு வாங்க. அப்படி தொடர்ந்து நீங்கள் அம்மன் வழிபாட்டை செய்துட்டு வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு உகந்த மாதமாக அமைய நாங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.